إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأن محمدا عبده ورسوله. أما بعد، فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே ஒரு சில இடங்களிலும் நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களது பொன்மொழிகளின் மூலமாகவும் சாலிஹான பெண் என்று பல்வேறு இடங்களிலே கூறியிருப்பதை நாம் அனைவரும் அறிந்திருக்கின்றோம். இன்றைய இந்த பெண்கள் பயான் நிகழ்ச்சியின் மூலம் சாலிஹான பெண் என்றால் யார், அவளின் பெருமதி என்ன, அத்தகைய சாலிஹான பெண்களின் பண்புகள் என்ன, ஒரு பெண் சாலிஹான பெண் என்ற நிலையை அடைவதற்கு அவளிலே என்ன என்ன தன்மைகள் உருவாக வேண்டும் என்ற சில முக்கியமான விடயங்களை தெளிவுபடுத்தலாம் என்று ஆசைப்படுகிறேன். அந்த வகையிலே முதலிலே நாம் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அம்சம் என்னவென்றால், ஏன் இந்த சாலிஹான பெண் என்ற அந்த விடயம் ஒரு மதிப்பு மிக்கதாக தெரிகிறது, ஏன் அனைவரும் அதை விரும்புகிறார்கள், ஆதரிக்கிறார்கள் என்ற ஒரு அம்சத்தை முதலிலே நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இது சம்பந்தமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய ஒரு ஹதீஸை இந்த இடத்திலே நாம் தெரிந்து கொள்வது மிக பொருத்தமாக இருக்கும் என்று நினைக்கிறேன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய அந்த செய்தி சஹீஹ் முஸ்லிம் என்ற கிரந்தத்தின் 1467வது இலக்கத்திலே இடம்பெறுகிறது. சிறிய ஒரு ஹதீஸ்.
ஆனால் ஒரு பெருமதி வாய்ந்த ஹதீஸாக அது காணப்படுகிறது. சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அத்துன்யா மதாஉன், இந்த உலக வாழ்க்கை இருக்கிறதே, இது கொஞ்ச காலத்துக்கு மனிதர்களுக்கு சுகம் கொடுக்கக்கூடிய ஒரு இடமாகும். அதிலே செல்வங்களின் மூலம் ஒரு மனிதன் சுகங்களை அனுபவிப்பான். அவனது அந்தஸ்துகள் செல்வாக்குகளை வைத்து அவன் சில சந்தோஷங்களை அடைந்து கொள்வான். அவனது அறிவு ஆற்றல்களை வைத்து இந்த உலகிலே மனிதன் இன்பமடைவான். இப்படி இந்த உலகத்திலே பல்வேறு விடயங்கள் காணப்படுகின்றன. அது ஒவ்வொன்றும் கொஞ்ச காலம் சுகத்தை தரக்கூடிய விடயங்களாக இருக்கின்றன. சொல்லிவிட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொடர்ந்து கூறுகிறார்கள், வஹைரு மதாஇஹா அல் மர்அத்து ஸாலிஹா. இந்த உலகிலே சுகமளிப்பதற்கு எத்தனையோ அம்சங்கள் காணப்படுகின்றன. இதிலே மிகச் சிறந்தது எது தெரியுமா என்று கேட்டுவிட்டு சொன்னார்கள், அல் மர்அத்து ஸாலிஹா. சாலிஹான ஒரு பெண் இருக்கிறாளே, இவள்தான் இந்த உலகிலே ஒரு மனிதனுக்கு சுகத்தை வழங்கக்கூடிய அந்த விடயங்களிலே மிகச் சிறந்தவள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். எனவேதான் நாம் இந்த உலகிலே பார்க்கிறோம், ஒரு சில ஆண்களை எடுத்துக்கொண்டால் அவர்கள் அறிவிலே சிறந்தவர்களாக இருப்பார்கள், அல்லது பொருளாதாரத்திலே உயர்ந்த நிலையிலே இருப்பார்கள், அதிகம் பிள்ளை குட்டிகளை பெற்றெடுத்தவர்களாக இருப்பார்கள், சமூகத்திலே நல்ல அந்தஸ்து மிக்கவர்களாக செல்வாக்குடையவர்களாக கூட இருப்பார்கள். ஆனால் அவர்களது வாழ்க்கையிலே ஏதோ ஒரு குறைபாடு, ஏதோ ஒரு திருப்தி இல்லாத ஒரு நிலைமையை அவர்கள் முகம் கொடுப்பார்கள். அதற்குரிய காரணம் என்னவென்றால், இந்த உலகிலே இருக்கக்கூடிய எத்தனையோ இன்பங்களை அவர்கள் அனுபவித்தாலும் மிக முக்கியமான உச்சகட்டமான ஒரு இன்பம் இருக்கிறது, அது அவர்களுக்கு கிடைப்பதில்லை. அதை அவர்கள் அடைந்து கொள்ளாத காரணத்தினால்தான் எவ்வளவுதான் இருந்தும் அவர்கள் ஒரு திருப்தி இல்லாத நிலைமையிலே இருப்பதை நாம் காண முடியும். அதே நேரம் இன்னும் சில ஆண்களை எடுத்துக்கொள்கிற போது அவர்களிடம் சில நேரங்களிலே பொருளாதாரங்கள் இருக்காது, சில நேரங்களிலே அவர்களுக்கு என்று எந்த மதிப்புகளோ அந்தஸ்துகளோ இருக்காது, அவர்களுக்காக காணி பூமிகள் இருக்காது, ஏழ்மையிலும் எளிமையிலும் வாழுவார்கள். ஆனால் ஏதோ ஒரு பெரிய விஷயத்தை சாதித்து விட்டதாக அவர்கள் நினைப்பார்கள். அவர்களது பின்னணியை நாம் எடுத்து பார்க்கிற போது அங்கே அவர்களுக்கு வாய்த்த அந்த மனைவி, அந்த பெண் ஒரு நல்ல பெண்ணாக, ஒரு சாலியான பெண்ணாக இருக்கிறாள். அவள் இவருடைய சகல விடயங்களிலும் முதுகெலும்பாக செயல்படுகிறாள் என்ற ஒரு உண்மையை நாம் புரிந்து கொள்ள முடியும். இந்த நடைமுறையிலே நாம் அவதானிக்கக்கூடிய இந்த அம்சத்தை பொறுத்தவரைக்கும் மேலே நாம் பார்த்த இந்த ஹதீஸோடு முற்றுமுழுதாக பொருந்தி போகிறது. சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், எப்படி உலகம் என்பது சுகம் தரக்கூடிய ஒரு இடம், இதிலே ஆகச் சிறந்தது சாலிஹான ஒரு பெண் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு பெருமதியான ஒரு அந்தஸ்து இந்த சாலிஹான பெண்ணுக்கு இருக்கின்ற காரணத்தினால்தான் அந்த சாலிஹான பெண் என்ற அந்த விடயம் அது மதிக்கப்படுகிறது, அது ஆதரிக்கப்படுகிறது, அது விரும்பப்படுகிறது. சரி, சாலிஹான பெண் என்பவள் யார்? அவள்தான் இந்த உலகத்தின் மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம். அந்த சாலிஹான பெண் எப்படி இருப்பாள், அவளுடைய பண்புகள் என்ன என்று நாம் அல் குர்ஆன் அஸ்-சுன்னாவிலே எடுத்து பார்க்கிற போது அங்கே நாம் ஒரு அல் குர்ஆனிய வசனத்தை பார்க்க முடிகிறது. சூரத்துன் நிசா என்ற அத்தியாயத்தின் 34வது வசனத்திலே அல்லாஹ் இது பற்றி பேசுகிறான். ஃபஸ்ஸாலிஹாத்து கானிதாத்துன் ஹாஃபிலாத்துன் லில் கைப் பிமா ஹஃபிலல்லாஹ். சாலிஹான பெண்கள் என்றால் இவர்கள்தான் என்று அல்லாஹ் அல் குர்ஆனிலே ஒரு இடத்திலே எப்படி அடையாளப்படுத்துகிறான் என்றால், அவர்களுடைய முக்கியமான இரண்டு அடிப்படையான பண்புகளை அல்லாஹ் கூறுகிறான். இதுவல்லாத இன்னும் எத்தனையோ பண்புகள் ஹதீஸ்களிலே காணப்படுகிறது. அல் குர்ஆனிலே அல்லாஹ் கூறிய அந்த இரண்டு பண்புகளை முதலிலே நாம் அவதானிப்போம். அல்லாஹ் எப்படி சொல்கிறான் என்றால், ஃபஸ்ஸாலிஹாத்து சாலிஹான பெண்கள் எப்படி இருப்பார்கள் தெரியுமா? காணிதாத்துன். காணித்துன் என்றால் கட்டுப்படுபவள், ஏற்றுக்கொள்பவள், பணிந்து செல்பவள் என்ற சில கருத்துகள் அதற்கு காணப்படுகின்றன. சாலிஹான பெண் என்றால் எப்படி இருப்பாள்? அவள் கட்டுப்படக்கூடியவளாக இருப்பாள், பணிந்து செல்லக்கூடியவளாக இருப்பாள், ஏற்றுக்கொள்ளக்கூடியவளாக இருப்பாள் என்று அல்லாஹு தஆலா முதலாவது ஒரு பண்பை அடையாளப்படுத்துகிறார். எனவே இந்த கட்டுப்பாடு என்ற அம்சத்தை எடுத்துக்கொண்டால் இந்த உலகிலே நல்ல மனிதர்களாக வாழ விரும்பக்கூடிய அனைவரிலும் இந்த கட்டுப்படக்கூடிய அந்த தன்மை காணப்பட வேண்டும். முதலிலே அல்லாஹுக்கு கட்டுப்பட வேண்டும், அடுத்து அவன் தூதருக்கு கட்டுப்பட வேண்டும், ஒரு ஜமாஅத்தின் அமீருக்கு கட்டுப்பட வேண்டும். அதே போன்று எமக்கு பெற்றோர்கள் இருந்தால் அவர்களுக்கு கட்டுப்பட வேண்டும், ஒரு பெண்ணாக இருந்தால் தனது கணவனுக்கு கட்டுப்பட வேண்டும். மொத்தத்திலே கட்டுப்படக்கூடிய அந்த தன்மை அவளிடம் காணப்படும். இது முதலாவது அம்சம். இரண்டாவது, அவளிடம் அல்லாஹுடைய சட்டங்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய தன்மை இருக்கும். அல்லாஹ் ஒரு விடயத்தை சொல்லிவிட்டானா அதை அப்படியே ஏற்றுக்கொள்ளக்கூடிய தன்மை அவளிடம் காணப்படும். அடுத்த அம்சம், பணிந்து செல்லக்கூடியவளாக இருப்பாள். எல்லா விடயங்களிலும் தன்னை பெருமைப்படுத்திக் கொள்ளாமல் பணிந்து செல்லக்கூடிய, விட்டு கொடுத்து செல்லக்கூடிய ஒரு தன்மையோடு அவளுடைய அந்த நடவடிக்கைகள் காணப்படும். இது காணிதாத்துன் என்பதனுடைய கருத்து. ஹாஃபிலாத்துன் லில் கைபி பிமா ஹஃபிலல்லாஹ். இரண்டாவது அல்லாஹ் சொல்லக்கூடிய அந்த பண்பு என்னவென்றால், எவற்றை பாதுகாக்குமாறு அல்லாஹ் அவர்களுக்கு வலியுறுத்தி இருக்கிறானோ, வெளிப்படையாக அனைவருக்கும் முன்னிலையிலே தங்களை நல்லவர்களாக காட்டிக்கொள்வது மட்டுமல்ல, மறைவான சமயத்திலும் அவர்கள் பாதுகாக்க வேண்டிய விடயங்களை பாதுகாத்துக் கொள்வார்கள் என்று அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே கூறுகிறான். நானும் ஒரு சாலிஹான பெண்ணாக ஆக வேண்டும் என்ற அந்த சிந்தனையுள்ளவர்கள் இந்த ஒவ்வொரு பண்புகளும் தன்னிடம் இருக்கிறதா என்பதனை சிந்தித்து, அது தன்னிடம் காணப்படுமாக இருந்தால் அதை மென்மேலும் கடைபிடிக்க வேண்டும். இல்லாத போது அதனை தன்னிடம் கொண்டு வருவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். இது அல்லாஹ் அல் குர்ஆனிலே சாலிஹான பெண்ணுக்கு கொடுக்கக்கூடிய வரைவிலக்கணமாகும். அதே போன்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் பல்வேறு அடையாளங்களை, பண்புகளை சொல்லி காட்டியிருக்கிறார்கள். நாம் அதனை வரிசையாக ஒவ்வொன்றாக தெரிந்து கொள்ளலாம். மேலே நாம் பார்த்த ஒரு முக்கியமான அம்சம்தான், இந்த சாலிஹான பெண் என்பவள் அல்லாஹுடைய அந்த கட்டுப்பாடுகளுக்கு கீழ்ப்படிவாள் என்ற ஒரு அம்சத்தை நாம் தெரிந்து கொண்டோம். இந்த சாலிஹான பெண் என்றால் யார் என்ற இந்த தலைப்பை பொறுத்தவரைக்கும் அது பரந்து விரிந்த ஒரு தலைப்பு. ஒரு சாலிஹான பெண் என்கிற போது அது தனிப்பட்ட விஷயத்திலும் அவளிடம் சில பண்புகள் காணப்பட வேண்டும். ஒரு குடும்பம் என்று வருகிற போது கணவனோடு நடந்து கொள்கின்ற முறையிலும் சில பண்புகள் அவளிடம் காணப்பட வேண்டும். குடும்பத்தோடு சமூகத்தோடு அவளுடைய வாழ்க்கை பயணத்திலும் அவளிலே சில அடையாளங்கள் காணப்படும். அனைத்தையும் கூறுவதற்கு இங்கு நேரம் கிடையாது. இன்று நான் எடுத்துக்கொள்ளக்கூடிய அம்சம் என்னவென்றால், ஒரு கணவனுடைய விஷயத்திலே ஒரு சாலியான மனைவி எப்படி நடந்து கொள்வாள் என்கிற ஒரு அம்சம்தான் இங்கு நான் எடுத்துக்கொண்ட தலைப்பாகும். அந்த வகையிலே முதலாவது, சாலிஹான மனைவியாக ஒரு பெண் இருப்பதாக இருந்தால் அவளிடம் ஒரு அடிப்படையான ஒரு சிந்தனை காணப்பட வேண்டும். அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே அது பற்றி பேசுகிற போது சூரத்து நிசா என்ற அத்தியாயத்தின் 34ஆம் வசனம், மேலே நாம் பார்த்த அதே வசனத்தின் முன்பகுதி, அல்லாஹ் சொல்கிறான், அர்ரிஜாலு கவ்வாமூன அலன் நிசா, ஆண்கள் இருக்கிறார்களே இவர்கள்தான் பெண்களை நிர்வகிக்க வேண்டும் என்று அல்லாஹு தஆலா குறிப்பிடுகிறான். ஏன் நான் இந்த இடத்திலே ஆண்களுடைய விடயத்தை கொண்டு வருகிறேன் என்றால், மேலே நாம் பார்த்தோமே, சாலிஹான பெண் என்றால் அல்லாஹுடைய அந்த கட்டுப்பாடுகளை ஏற்றுக்கொள்வார் என்ற வகையிலே முதலாவது சாலிஹான பெண்ணின் மனநிலை எப்படி இருக்க வேண்டும் என்றால், ஒரு நாளும் குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய அந்த பொறுப்பு, அந்த தன்மை என்னிடம் கிடையாது, அது ஒரு கணவனுக்கு தான் அந்த தகுதி இருக்கிறது என்பதனை முதலிலே புரிந்து கொள்ள வேண்டும், ஏற்றுக்கொள்ள வேண்டும். சில பெண்களை பொறுத்தவரைக்கும் சில மேலதிகமான கல்விகளை கற்றிருப்பார்கள். அது தன்னுடைய கணவனை விட அதிகமாகவும் இருக்கலாம், அல்லது தனது கணவனை விட பொருளாதாரத்தால் அதிகமானவர்களாக இருக்கலாம், குடும்ப அந்தஸ்தால் கணவனை விட கௌரவமானவர்களாக இருக்கலாம். எது எப்படி இருந்தாலும் சரி, சாலியான பெண்களாக நீங்கள் இருப்பதாக இருந்தால் இறைவனுடைய கட்டுப்பாடுகளை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இறைவனுடைய கட்டுப்பாடு என்னவென்றால், கணவன்